என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. ரொம்ப நாள் ஆச்சு இல்ல இத சொல்லி. நேற்றைக்கு சவுக்கு சங்கரோட வீட்டில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து திரு சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய savukumedia_network YouTube சேனலை நிறுத்திவிட்டார். தன்னுடைய தாயின் உயிரை பணயம் வைத்து யூடியூப் சேனல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் மிக தெளிவாக அறிவித்து விட்டார். சவுக்கு சங்கருக்கு இப்போது நடந்திருப்பது என்பது அப்பட்டமான ஒரு ஜனநாயக படுகொலை. ஆளும் அரசிற்கு எதிராக கருத்து சொன்னார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஒருவருடைய வீடு தாக்கப்பட்டு இருக்கிறது, அவருடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது. நாளைக்கு இது நம்மில் யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். மேற்கொண்டு இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய நெற்றிக்கண் வலையொலியில் இதை பற்றி விரிவா பேசியிருக்கிறேன். அந்த காணொலியோட இணைப்பையும் சேனலோட லிங்கையும் கீழே காணொலி விளக்க பெட்டியில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அங்க போயிட்டு அந்த காணொலியை முழுமையா பாருங்க. என்னுடைய புதிய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகள் உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த ஐ வலையொலியானது கடந்த ஆண்டு முழுமையாக முடக்கப்பட்டுடுச்சு. அதை மீட்டெடுக்கிறதுக்கு நான் எவ்வளவோ போராடினேன், ஆனா எதுவுமே நடக்கல. கடைசி வரைக்கும் இந்த சேனலை மீட்டு எடுக்கவே முடியல. நான் வீடியோ போடலாம், மற்றபடி எதுவுமே நடக்காது. இதுல இருந்து எனக்கு காசு வரவே வராது. சரி, ஓகே, இதே பேர்லயே இன்னொரு சேனல் தொடங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் ஐ டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒரு சேனலை தொடங்கினேன். அந்த சேனலும் முடக்கப்பட்டுடுச்சு. இது உங்களுக்கு புதிய தகவலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்முடைய ஐ டூ பாயிண்ட் ஓ சேனலும் முடக்கப்பட்டுடுச்சு. அதனால தான் நெற்றிக்கண் அப்படிங்கிற பேர்ல மூன்றாவதாக ஒரு சேனலை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறேன். உறவுகள் தயவு செஞ்சு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய மேலான ஆதரவை எனக்கு தொடர்ந்து நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்றைய சூழல்ல தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான வலையொலிகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. முன்ன இருந்த மாதிரி யூடியூப் சேனல்ல நாம அதிகமா இல்லாம போயிட்டோம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. பல யூடியூப் சேனல்களை இந்த திராவிடர்கள் முடக்கிட்டாங்க. இன்னும் சில பேர் தனிப்பட்ட பொருளாதார சூழல் காரணமாக அந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியாம போயிட்டாங்க. நாம அவங்கள குறை சொல்லல, அது அவங்களோட சூழல். ஆனா இருக்கின்ற ஒன்னு ரெண்டு சேனலையாவது நாம காப்பாற்றணும், வளர்த்து விடணும். அதுக்காக உறவுகள் உங்களிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், என்னுடைய புதிய நெற்றிக்கண் வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல வெளியிடுற எல்லா காணொலிகளையும் தொடர்ந்து நீங்க பார்த்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தொடர்ந்து நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்பவும் தாழ்மையா கேட்டுக்கிறேன். புது சேனல்ல சந்திக்கலாம். அந்த சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.